Hi friends, welcome to Velsaran. மணியை அடித்தது யாருங்கிற கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தை சுற்றி காடு இருக்குது. அதோட எல்லையில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வாசலில் விலை மதிக்க முடியாத மணிகள் தொங்கப்பட்டிருக்கு. இதை திருடர்கள் வந்து கவனிச்சுட்டே இருக்காங்க. ஒரு நாள் திருடிட்டும் போயிடுறாங்க. திருடிட்டு காட்டுக்குள்ளே ஓடிடுறாங்க. அப்போ ஓடும்போது அங்கே ஒரு புலி வந்து துரதிருஷ்டமாக அந்த திருடனை கடித்து கொன்று சாப்பிட்ருது. ஆனால் அந்த மணி எங்கே போச்சுன்னு தெரியல, எங்கே விழுந்ததுன்னு தெரியல. ஆனால் இதை ஊர் மக்களுக்கு தெரியலை. ஊர் மக்கள் என்ன நினச்சிட்டாங்கன்னா, மணியை வந்து திருடங்க திருடிட்டு போயிட்டாங்கன்னு வருத்தமாக இருக்காங்க. அன்னைக்கு இரவு வந்து பல திசையிலேருந்து மணியோட ஓசை கேட்குது. அவங்க ரொம்ப பயப்படுறாங்க, நடுங்குறாங்க. ஏன்னா அவங்க என்ன நினச்சாங்கன்னா, அந்த தெய்வம் தான் நம்ம மணியை வந்து களவாண்டுட்டு போனவங்களை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி கோவிச்சுக்கிட்டு இப்படி சத்தம் கொடுக்குது போல் அப்படின்னு பயப்படுறாங்க. இரவு பகல் பாராமல் பல திசையிலேருந்து அந்த மணியோசை கேட்குது. அப்போ சரி அதை கண்டுபிடிப்புன்னு ஒரு முடிவு முடிவோட ஊர் மக்களில் சில பேர் கண்டுபிடிக்க காட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கேயும் பல திசையிலேருந்து மணியோசை கேட்க, ஆனால் மணி கிடைக்கல. அவங்க பயந்து வந்துடுறாங்க. அன்னைக்கு இரவும் இதே மாதிரி பல பக்கங்கள்லேருந்து அந்த மணியோசை கேட்கு. மக்கள்லாம் ரொம்ப நடுங்கி போயிடுறாங்க. இதை அறிந்த அந்த ஊர் மக்களில் உள்ள ஒரு சிறுவன் வந்து சரி நம்ம கண்டுபிடிக்க போகணும்னு சொல்லி காட்டுக்குள்ளே தனியாக போகிறான். அவன் மக்கள் வந்து போண்டான்னு சொல்லியும் கேட்காம இல்லை நான் போய் பார்த்துட்டு வரேன்னு போகிறான். அங்கேயும் பல பக்கங்கள்லேருந்து மணி ஓசை கேட்குது. அவனும் சுற்றி முற்றி பார்க்குறான். ஃபைனலாக ஒரு இடத்த பார்க்குறான். அங்கே பார்த்தா குரங்கு கூட்டங்கள் வந்து அதுகளுக்கு கிடைச்ச முரசு, மணிகள், துணிமணிகள் இதெல்லாம் வச்சு ஆட்டம் பாடிக்கிட்டு மியூசிக் தட்டிக்கிட்டு விளாண்டுட்டு இருக்குங்க. இதை பார்த்தோன்னா, ஓ இதனால தான் மரத்துக்கு மரம் அந்த குரங்கு வந்து மணியை வச்சுட்டு தாவுறதுனால தான் பல திசையிலிருந்து நமக்கு மணியோசை கேட்டிருக்குன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அந்த குரங்குகள் ரொம்ப நேரமாக சந்தோஷமாக அதோட கூட்டத்தோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கு. இவன் என்ன நினைக்கிறான்னா, கொஞ்ச நேரம் பொறுப்போம், அந்த மணி வச்சுருக்க குரங்கு தனியாக வரட்டும்னு நினைக்கிறான். அதே மாதிரி அந்த மணி வச்சுருக்க குரங்கு தனியாக வர்றதை பார்க்குறான். அதுகளுக்கு சில பழங்களும் கொட்டைகளையும் தூவுறான். அதை சாப்பிட்றதுக்கு ஆசையை தூண்டுறான். அந்த குரங்கும் அதை பார்த்துக்கிட்டு இதை எப்படியா சாப்பிட போகணுமே, அவ்வளோத்தையும் பிறக்கணும், நம்ம கையில் உள்ள மணியை வச்சுட்டு போகணும். அது மரத்திலே மணியை வச்சுட்டு கொடியை பிடிச்சி அந்த மரத்துலேருந்து கீழே இறங்கி வந்துடுது. வந்துட்டு அந்த பழங்கள் கொட்டைகளை ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்ருக்கு. இதான் சரியான நேரம்னு அந்த பையன் மரத்து மேலே ஏறுறான். ஏறி அந்த மணி இருக்கிற இடத்துக்கு மெதுவாக போகிறான். போய் அந்த மணியை வந்து எடுத்துடுறான். சந்தோஷமாக எடுத்து மரத்தை விட்டு இறங்கி கிராமத்துக்கு ஓடோடி வாரான். ஓடி வந்து அந்த மணியை காமிச்சு மக்கள்கிட்ட நடந்ததை எல்லாத்தையும் விரிவாக சொல்கிறான். அப்போ தான் மக்களுக்கும் புரியுது. இது மக்களுக்கு மட்டும் இல்லை, நமக்குமே தான் புரியுது. என்ன புரியுதுன்னா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிறது புரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது Velsaran. Bye, thank you.